தம்பிகளோட ஒற்றுமையை சொல்லுது. மகாபாரதம் அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கிற பிரிவினையை சொல்லுது. இப்படி இருந்துடாதீங்கப்பா, அண்ணன் தம்பிகளும் இப்படி சண்டை போட்டுக்காதீங்க, பாக பிரிவினைக்காக அடிச்சுக்காதீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக எல்லா விதத்துலேயும் அலசப்பட்ட ஒரு விதமாக அந்த கதை இருக்கிறனால தான் எங்கேயாவது உங்களுக்கு மகாபாரதம் பிடிச்சி போகும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், உங்களுடைய நண்பர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய வாழ்வியல் எங்கேயாவது நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களோட இந்த மகாபாரதம் ஒன்றிடும். எங்கேயாவது அது உங்களை தொட்டுடும். தொட்டோன்னா அது உங்களுக்கு பிடிச்சி போயிடும். இப்படி தான் நம்ம முதலே பாருங்கள், எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கங்கிறத விட வந்திருக்கிற சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களாக, மகாபாரதத்தை தெரிஞ்சவங்களாக, ஜோதிடத்தை தெரிஞ்சவங்களாக, ரெகுலர் வாட்ச் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க.
ரெகுலராக வாட்ச் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க.
ரொம்ப டீசெண்டான கமெண்ட்டாக இருக்குது. யாரும் அனாவசியமான கமெண்ட்லாம் பண்ணுறதில்ல. அது உண்மையிலே பெருமையாக இருக்குது. வந்திருக்கிறவங்க குறைவான நபராக இருந்தாலும் நிறைய நமக்கு சப்ஸ்கிரைபர் வரணுங்கிறதெல்லாம் இல்லாமல் வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் மாமனிதர்கள் மாதிரியாக நல்ல எண்ணங்கள் உடையவங்களாக, மகாபாரதத்தையும் ஜோதிடத்தையும் நன்றாக தெரிந்தவர்களாக அந்த ஆர்வத்தினால பார்க்குற மாதிரி. இந்த காலத்தில் நீங்கள் இவ்வளோ தொடர் மாதிரி நம்ம வாட்டில் போட்டுக்கிட்டே போகிறத இது என்ன பொழப்பு இல்லையாங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ரசிக்கிறாங்க இல்லைங்களா? ரசித்து நமக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க, நல்லா இருக்குது சார் அப்படின்னு போடுறாங்க. அதுதான் நமக்கு ஒரு டானிக் மாதிரி நம்ம தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கும், நம்ம போடுறது உண்மையிலே வந்து ஒரு 1000 பேர் போய் சேருது, ஒரு 2000 பேர் போய் சேருது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக.
அதனை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியாக இப்போ பீமனை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்கணங்கிறது நம்ம சொல்கிறதுக்கு ஏன் அந்த தனுசு லக்கணத்தை பீமனுக்கு நம்ம கொடுத்தோங்கிறத நம்ம உதாரணம் சொல்லிக்கிட்டே வரோம். இவர்களுடைய குணம், இவர்களுடைய செயல்கள், இந்தந்த இடத்துல இவங்க இப்படி இப்படி எல்லாம் மாறுவாங்க, இப்படி இப்படி இருப்பாங்க, பலத்தை காமிப்பாங்க, பலகீனத்தை அவங்க என்னங்கிறதையும் காமிச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம். சொல்லிட்டு வர்றதுனால தான் இவ்வளோ விரிவாக இந்த விஷயத்தை சொல்கிறதுனால தான் இந்த தனுசு லக்னம் ஏன் பீமனுக்கு நம்ம கொடுத்துருக்கோங்கிறது ஜோதிட ரீதியாக விரிவாக சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. நீங்களே வந்து நிறைய பேர்த்த சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஆமாம், நண்பர்களும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் இந்த தனுசு லக்னத்தில் இருக்காங்க. அவர்கள் கூட சொல்லுவாங்க, நீங்கள் போகிற நான் சொன்னேன், நான் தனுசு லக்கணம் நீங்கள்லாம் பார்க்க மாட்டீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கு அவர் சொன்னார், நாங்கள் பார்க்க மாட்டோன்னு உங்களுக்கு யார் சொன்னால்?
பார்த்தும் பார்க்காத மாதிரி இருப்போம்,
பார்ப்போம், ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கமெண்ட் பண்ண மாட்டோம். ஆமாம்,
அப்போ உண்மையிலே பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. நல்ல விஷயங்கள் நிறைய இந்த மாதிரியாக. இப்போது இந்த மகாபாரதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பீமனுடைய இது இருக்கு இல்லைங்களா, இப்போ போர் நடந்துக்கிட்டே இருக்குது வரிசையாக. இதில் திடீர்னு கர்ணனுக்கும் பீமனுக்கும் ஒரு தடவை சண்டை நடக்கும்.
இவ்வளோ பெரிய பலசாலி தான் இல்லைங்களா? ஆனால் கர்ணனை பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆகுன்னா, எதையோ இழந்த ஒரு மாதிரி இருப்பார்.
நர்வஸ் ஆயிடுறாரு. அந்த
ஏன்னா அவர் வந்து அவர் அண்ணங்கிறது இவருக்கு தெரியாது.
மூத்தவர் தெரியாது, தெரியலனா கூட அந்த உணர்ச்சிகள்.
ஆமாம், ஏதோ ஒரு சாயலில் பார்த்தாக்க தர்மனை பார்க்குற மாதிரி இருக்குது, தர்ம கூடையாக நம்ம சண்டை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ஃபீல் ஆகுது. ஆனால் அவர் கர்ணனுக்கு நீங்கள் பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் உச்சம் அடைய அடைய அவருடைய பலம் கூடிக்கிட்டே போகும்.
சூரியபுத்தன் இல்லையா,
ஆமாம், இப்போ பீமனை அடித்து தோஷம் பண்ணுற அளவுக்கு அவர் நிற்கிறாரு, கதையை ஓங்கிறாரு. ஓங்கி அடிக்கலாம் போது அங்கே தாயார் குந்தி வாங்கின வர அவருக்கு ஞாபகம் வந்துடுது.
ஞாபகம் வருது.
அர்ஜுனனை தவிர மற்ற நால்வரையும் கொல்ல மாட்டேன்னு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு இல்லைங்களா? கொடுத்த உடனே இப்போ அவர் கீழே இருப்பார் பீமன், இவர் கதையை ஓங்கி நிற்பார். அடிச்சிருவார்னு பார்த்தா அடிக்காமல் கீழே கதையை போட்டுட்டு அவர் பாட்டில் போயிடுவார். போனவுடனே இவருக்கு இன்னும் சண்டையை வந்துடும் பீமனுக்கு, ஏன் நம்மளை அடிக்காமல்? ஆமாம், ஓங்கினார், நம்ம தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாததுக்கு நம்மளை லாக் பண்ணியிருக்கார், லாக் பண்ணி அடிக்காமல் ஏன் போனார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏந்திச்சு இப்படி வந்துடுவார்.
நோங்கினாரு, ஏன் விட்டுட்டு போயிட்டாரு அவரு அப்படின்னு.
அப்போது சுவாரஸ்யமான விஷயங்கள் போர்க்களத்தில் கர்ணனுக்கு ஏன் அவர் வந்து இதே தான் அர்ஜுனன்னு சொல்லுவான். கண்ணன் வந்து ரொம்ப நெருக்கமாக தேரை கொண்டு போய் கர்ணனுக்கு முன்னாடி நிறுத்திடுவார். நிறுத்தின உடனே அர்ஜுனன் அம்பை போடணும்னா அப்போ அம்பையே போட மாட்டான். என்னன்னா பக்கத்தில் பார்க்கும்போது அண்ணன் தர்மன் மாதிரியே இருக்கு அப்படிமா, நீ வச்சிருக்க காண்டிப்போமா அவனுக்கு கண்ணனுக்கும் வந்துடும்.
வெறும் மூங்கில் போடுற கேழுன்றவர்.
ஆமாம், எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த இப்போ தர்மனை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி வந்துடுவானுங்களா, உடனே தேரை எடுத்துகிட்டு கண்ணன் வந்துடுவார். வந்து பாசறைக்கு வந்துடுவார். வந்தால் தர்மன் உட்காந்துருப்பார். என்ன அர்ஜுனா கர்ணனை கொன்னாச்சான்னு கேட்பான். கேட்டோன்னா சொல்லுவான், நான் எவ்வளவு சாதகமாக அவனுக்கு தேரை கொண்டு கர்ணனுக்கு பக்கத்தில் நிப்பாட்டி நான் அம்பை போடணும்னு சொல்கிறேன். போட்டவுடனே அவன் சொல்கிறான், கர்ணனை பார்த்தா அண்ணன் தர்மனை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி அம்பு போடாமல் நிற்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு தர்மனுக்கும் வந்துடும். நீ வச்சிருக்க காண்டிபம் தானான்னு சொல்லி ஒரு கோபமாக கேட்டவுடனே இப்போ தர்மனை எடுத்து அம்பு போடாததுக்கு ரெடி ஆகிடுவான். ஏன்னா காண்டிபத்தை யாரும் பழிக்கக்கூடாதான், பழிச்சாங்கன்னாக்கா அவங்கள நான் கொல்வேன் அப்படின்னு இந்த இவன் ஒரு சபதம் பண்ணியிருக்கான்.
கொல்லுவேன்
கண்ணை இடையில வந்து இரியா இரியா, ஏண்டா ஏண்டா அங்கே எதிரிக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தினா அண்ணன் தர்மனும் பார்த்த மாதிரி இருக்குங்கிற, தர்மனே எங்கே கொல்லதுக்கு நீ ரெடி ஆகுது, என்னடா அது உனக்கு அப்படின்னா.
இங்க தர்மனியே இல்லை.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். அப்போது கர்ணனை பார்க்கும்போது அர்ஜுனனுக்கும் தர்மம் மாதிரி தெரியுது, பீமனுக்கும் தர்மம் மாதிரி தெரியுது. பொதுவாக எல்லா பேரையுமே கர்ணன் ஜெயிச்சிட்டான், தர்மன் முதற்கொண்டு. தர்மனுக்கு வந்து தம்பிங்கிறது இல்லை, ஆனால் எல்லாருக்குமே உள்ளுணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? உள்ளுணர்வு இருக்கும்போது என்னென்னா, ஒருத்தனை எதிராளியாகவே பார்க்க முடியாத அளவுக்கு ஆகிடும்.
அவன் என்ன பண்ணாலும் நமக்கு அது ஒரு பாசன்றது டச் இருந்துனே இருக்கும்.
பாசம் டச் இருக்கணும். உள்ளுணர்வு வந்து இவரை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இவரை எங்கேயோ நம்ம பேசின மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் கர்ணனை பார்க்கும்போது இவர்கள் எல்லாருமே செயலிழந்து போகிறாங்க. அர்ஜுனன் முத கொண்டு செயலிழந்து போகிறாங்கிறதுக்கு உதாரணங்கள் நிறைய இருக்குது. அப்போ அந்த பீமனுடைய சபதங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுறாங்க இல்லைங்களா? இப்போது தம்பிகளெல்லாம் பீமன் கொன்னாச்சு. 99 தம்பிகள் அவ்வளோ பேரையும் ஒரு சர்வநாசம் பண்ணியாச்சு. ஜெயத்ரதனை கொன்னாச்சு. எவ்வளவு பேரும் ஏறக்குறைய கர்ணன் வதம் முதற்கொண்டும் முடிஞ்சு எல்லாம் ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துடுது இருக்கு. இப்போ துச்சாதனனுடைய சண்டை போட்டு அவருடைய மார்பு கூட்டை புடைச்சி அந்த ரத்தத்தை எடுத்து பாஞ்சாலி சபதத்தை கூந்தலை தலைவரார்.
கூந்தலில் தடவிடுறாரு.
இதற்கு பிறகு வந்து துரியோதனங்கிற ஒரே இதுதான். இப்போ போரெலாம் முடிஞ்ச போது 17வது நாள் போர் முடிஞ்சு 18வது நாள் போருங்கும் போது இடைவெளியில் துரியோதனனை காணோன்னொன்னே எல்லாமே தேடுவாங்க, எங்கே துரியோதனன்? ஏன்னா துரியோதனனை வந்து லாக் பண்ணால் தான் நீங்கள் முழுமையாக ஜெயிச்சதாக அர்த்தம். ஆகையினால இப்போ வந்து துரியோதனன் எங்கேன்னு தேடுவாங்க. இப்போ துரியோதனன் எதுக்காக போய் ஒரு சமஞ்ச நதி படுக்கரையோரம் வந்து போய் உள்ளர போய் எல்லாம் இருந்தேன்னா தவம் செய்வார், மந்திரம் ஓதுவார். என்னென்னா இறந்தவங்களெல்லாம் மீட்கிற மந்திரத்தை அவர் ஓதுவார். இது கண்ணனுக்கு தெரியும். இதெல்லாம் பண்ணிட்டான்னா அப்புறம் மறுபடியும் எல்லாம் பொழைச்சி வந்துடுவாங்க, இது ஆபத்தான போயிடும் அப்படிங்கிறனால இப்போ கண்ணன் வந்து அந்த உள்ளர இருக்கிறதா இருக்குது, நீ அவனை கூப்பிடு, போர்க்கலை அப்படின்னு சொல்லி இப்போ தர்மன் வந்து கூப்பிடுவார். துரியோதனன் போருக்கு அழைச்சி வந்துடுவார். வந்த உடனே இங்கே தர்மன் சொல்லுவார், துரியோதனா நீ எல்லாவற்றையும் இழந்துட்ட, எல்லா போர் சம்பந்தமான உன்னுடைய துணைகளை எல்லாமே நீ இழந்துட்ட. இப்போ உன்னுடன் நாங்கள் போர் சேர்ந்து உன்னை வந்து லாக் பண்ணால்தான் எங்களுடைய இது முடிவுக்கு வரும். ஆகையினால வந்து எதுவும் இல்லாத உன்னிடம் இப்போது நான் வந்து உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன். யாருடன் போர் செய்ய நீ தயாராக இருக்கிற? எங்களோட ஐவரில் யாரை வேணாலும் தேர்ந்தெடு, நீ அவங்களுடன் போர் செஞ்சு வெற்றி அடைஞ்சின்னா நாங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிமை சொன்ன உடனே துரியோதனுடைய மாண்பு பாருங்கள். அவன் நினச்சா நகுலன் கூட சண்டை போகிறேன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது சகாதேவன் கூட போகிறேன்னு சண்டை போகிறேன்னு சொன்னால் தர்மனால் ஒன்றுமே செய்ய முடியாது, வெற்றி உறுதி. நான் அப்படியெல்லாம் சொல்லாமல் பீமனுடைய சண்டை போடுறேன் பாரு. அதுதான் எனக்கு துரியோதனன்ட்ட பிடித்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா தனக்கு சமமான கூட தான் சண்டை போடணுங்கிறத கூட தேர்ந்தெடுக்கிறாங்க.
இவ்வளவு இழந்தாலும் கூட
அதே மாதிரி தன்னுடைய எச்சல் கூட அவர் சாப்பிட மாட்டார். நம்ம
ஆமாம் எல்லாமே புதுசு தான்,
ஒரு முறை ஊட்டிட்டாருன்னா அவ்வளோதான், திருப்பி மிக்ஸ் பண்ணி மறுபடியும் தான் இன்னொரு ஸ்பூன் அவருக்கு.
அவ்வளோதான். இப்படி அந்த மாதிரி இருந்தவர். அப்போ ஒரு கௌரவமான சண்டை போடணும், கௌரவமாக தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் பீமனையை தேர்ந்தெடுக்கிறார். கதாயத்தில் வந்து அவர் பயிற்சி அதிகமாக பண்ணியிருக்கார். இப்போ ஒரு போட்டிங்கும் போது உங்களுக்கு தன்னுடைய திறமை காட்ட தானே இருக்கும். இப்போ நகுலனையும் சகாதேவனும் அடிக்கிறதுல அவருக்கு என்ன இது இருக்குது?
செத்த போன மாதிரி ஆகிடும்ல அது.
ஆமாம், ஒரு நிமிஷத்தில் நடந்து முடிஞ்சிருமே. அதெல்லாம் இல்லாமல் பீமனுடன் மோதுவாங்கும்போது அந்த அவருடைய அந்த தன்மை தெரியுது. நான் வந்து ராஜாங்கிறவன் ராஜாவுக்குரிய தகுதி உடையவன் தான் மோதணுங்கிற அந்த ஒரு இது வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு பெரிய விஷயங்கள். இப்போ சண்டை போடுறாங்க. இப்போ பாருங்கள், விதிகளை மீறுறது யாருன்னா பீமன் தானே தவிர துரியோதனன் கிடையாது. எடுப்புக்கு கீழே கதாயத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது விதி. தொடையில் அடித்து தானே ஒரு படுக்க வைக்கிறாங்க.
ஆமாம், ஆல்ரெடி அவர் அதானே சபதம் போட்டிருக்காரு.
ஆமாம், தொடையில் அடிப்பேன்னு ஒரு சபதம் பண்ணதுனால அதை இங்கே கண்ணன் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு.
தொடைய பிறப்பு அந்த இடத்துல வேறு வழி இல்லை.
கண்ணன் ஞாபகப்படுத்துகிறாரு.
என்னப்பா எங்கேயோ சொன்ன மாதிரி இருக்க, என்ன பண்ணுறது?
ஆமாம், அப்பா தொடையில் அடிப்பா அப்படிங்கிறது லாவகமாக மேலே அடிக்கிற மாதிரி தொடையில் அடித்து துரியோதனை விழுந்தோம்னா இப்போ பலராமர் ஓடியார்.
ஆ, பலராமருடைய பிரதம சிஷ்யன் தானே துரியோதனா.
ஆமாம், சிஷ்யன் தானே துரியோதனன், எப்படி துடையில் அடிக்கலாம் அப்படின்னு. அப்போ என்னுடைய சபதத்தின்படி நான் அதை பண்ணியிருக்கேன். அப்புறம் இதெல்லாம் வந்து மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட விதங்களாக இருந்தாலும் மகாபாரதம் இந்த பாட்டோட பீமனோடது முடியுது. ஆனால் இன்னும் ஒன்று சொச்சம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் முடிஞ்சிருது. துரியோதனுடைய இறப்பு முடிஞ்சோடனே திருராசன் இருக்கார் இல்லைங்களா, திருராசன்ட்ட இந்த பாண்டவர்கள் எல்லாம் இவரும் போவாங்க. போனால் என்னுடைய மகனை கொன்ன நான் பீமனை நான் கட்டி பிடிக்கணும்பார். கண்ணை அதில் ஒரு தந்திரம் பண்ணுவார். என்னன்னா இரும்பு பதுமையை அனுப்புவார். இதுதான் பீமன் சொல்லி திருராசனை கட்டி பிடிப்பான் பாருங்க, இரும்பு பதுமை நொறுங்கும்.
பா,
பீமனை கொன்றுங்கிற முடிவில் அவனுடைய என்னுடைய பிள்ளைய கொன்னுட்டானே பீமன் அப்படிங்கிற இதில் அந்த இரும்பு பதுமை நொறுங்கும்.
அவன் புள்ளையே கொண்டானல்ல.
நொறுங்கணுன்னா அதுதான் அந்த ஆத்திரம் அவருக்கு தெரியும். என்ன போர்க்களத்தில் அவர் ஒவ்வொன்றா செய்தி கேட்டுக்கிட்டு இருக்கார் இல்லையா, தன்னுடைய மகன்களை அனைவரையும் கொண்டது பீமன்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்குது.
கண்டிப்பாக.
தலைமையாக துரியோதனையும் கொண்டுட்டார் இல்லைங்களா, கொன்னதுனால அந்த கோபம் என்ன கண்ணு தெரியாது, கைக்கு கிடைச்சானா தானே அவனை நான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ இரும்பு பதுமையை கண்ணன் தான் அனுப்புவார். கட்டி பிடிச்சி இந்த இரும்பு பதுமை நொறுங்குன்னா அப்போ என்ன பலத்தோடன்னு இருக்கிறாங்க பாருங்க திருதராஷ்டிரன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் சமாதானத்துக்கே வராரு. நாங்கள் வனவாசம் போகிறோம் அப்படின்னு திருதராஷ்டிரன் இதெல்லாம் வந்து மகாபாரதத்தில் வேறு வழி இல்லை, இதெல்லாம் அப்படி தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆகும். இப்போ இந்த தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்கள் இந்த பீமனுடைய ஒத்த செயல்பாடுகள் உடையவர்களாக, குணங்கள் உடையவர்களாக பெரும்பாலும் இருப்பார்கள்ங்கிறது தான் இந்த மகாபாரதத்தில் நம்ம இந்த கேரக்டர் தனுசு லக்னத்தோட நம்ம நிறைவு பண்ணிட்டு அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம்.
இன்னும் நிறைய பேர்.
இந்த கமெண்ட்டுகள் இப்போ இது வரைக்கும் இந்த தனுசு லக்னத்தை பற்றியான கமெண்ட்டுகள் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத
இப்போது ஒரு சின்ன விஷயம் சார். இப்போது இவங்க தனுசு லக்னக்காரங்க எந்த மாதிரி இருந்தால் நல்லபடியாக இருக்கலாம் அவங்க.
இது ஒரு முக்கியமான விஷயந்தான்.
ஏன்னா முடிச்சிட்டோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஆலோசனை மாதிரி, அறிவுரைன்னு இல்லாமல் ஒரு ஆலோசனை.
ஆமாம், அறிவுரை சரி ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. ஆ
ஆலோசனைங்கிறதுன்னா யாரையும் உடனடியாக நம்பி செயல்பட்டுறாதீங்க. யாராவது ஒரு நல்ல நண்பரை வந்து ஒரு ஆலோசகராக ஒரு காரியம் நீங்கள் செய்ய போகிறீங்க, நிறைய முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது யாரோ ஒரு நபருடன் ஆலோசனை பெறுங்க.
நானும் பார்த்துட்டேன் சார். எனக்கு நான் இப்போ நம்ம தனுசு ஆரம்பித்த பிறகு நிறைய இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை சார்.
நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க.
தனியாக தான் சுற்றிட்டு இருக்கானுங்க. நான் நிறைய என்னுடைய சர்க்கிளில் நான் செக் பண்ணிட்டேன்.
எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க.
என் கூடயும் பழகுறாங்க, ஆனால் ரொம்ப டச்லாம் கிடையாது.
ஆமாம்,
என்னன்னா ஃபோன் பண்ண என்னப்பா அவ்வளோதான் அவ்வளோதான்
அதாவது என்னன்னா எங்கே அறிவுரைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அங்கே வந்து டக்குன்னு யூட்டன் அடிச்சிடுவாங்க. அறிவுரை சொன்னப்படி, ஏன்னா குரு இல்லைங்களா, குருவுக்கு வந்து சிஷ்யெல்லாம் போய் அறிவுரை கொடுக்க முடியுமா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார் இல்லைங்களா. அது மாதிரியாக குருத்தன்மை உடையவங்க அப்படிங்கிறனால அவங்களா ஒரு முடிவு பண்ணி அவங்களாக காரியத்தில் இறங்கிடுவாங்க. சமயத்தில் வந்து பெருங்கொண்ட வெற்றிகளை சந்திப்பாங்க, சமயத்தில் அதில் பாதாளத்துக்கு செல்லக்கூடிய தோல்விகளையும் சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
சர்க்கிள் இருக்கும்.
அதனால் ஒரே விஷயந்தான், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல ஆலோசகரை நீங்கள் அல்லது அவங்கள்ட்ட ஒரு ஐடியா, என்ன செய்ய போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், என்ன செய்யலாம்,
கொஞ்சம் நிதானமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது மட்டும் பண்ணாங்கன்னாக்கா தோல்விகளை அதிகமாக சந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் உயர்வுகளை சந்திக்கக்கூடியவங்களாக தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆலோசிக்காமல் காரியங்களில் இறங்கி விடுவது தான் அவங்களுடைய தோல்விகளுக்கு காரணமாக அமையுது.
இழப்புக்கு காரணமாகுது.
அதுவே வெற்றிகளுக்கும் காரணம்தான். யார்கிட்டையும் கருத்து கேட்காம தன்னுடைய விருப்பம் போல் செய்யும் போது வெற்றிகளையும் பெரிய வெற்றிகளையும் சந்திச்சிருவாங்க, தோல்விகளையும் சந்திப்பாங்க. வெற்றிகள் வந்து அது உயர்வுக்கு பயன்படுது, அது வேறு விஷயம். ஆனால் தோல்விங்கும் போது என்ன, மீண்டும் எந்திக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆயிடும். அதனால் ஒரு நல்ல ஆலோசகருங்கிறது மிக மிக முக்கியம் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம மகரத்தில் பார்ப்போம். அதற்கு முன்பாக நம்ம இந்த கமெண்ட்டுகள் நிறையா போடுறாங்க இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.